கொரோனா பரவலை கட்டுப்படுத்த அரசு வழிகாட்டி விதிமுறைகளை பின்பற்றாத பேருந்து மற்றும் பொதுமக்களுக்கு அபராதம் விதித்த மாநகராட்சி ஆணையர். கோவை மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் காந்திபுரம் நூறு அடி மற்றும் கிராஸ்கட் சாலை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது கொரோனா விதிகளை நடைமுறைப்படுத்தவும், பேருந்துகளில் அதிக கூட்டம், பொது இடங்களில் முகக்கவசம் அணியாமல் இருப்பவர்களுக்கு மாநகராட்சி ஆணையர் அபராதம் விதித்தார். தமிழக அரசின் ஆணைப்படி முகக்கவசம் அணியவில்லை என்றால் இருநூறு ரூபாயும், பேருந்துகளில் அதிக கூட்டம் இருந்தால் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் ஆகிய இருவருக்கும் மொத்தம் ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுவதாக தெரிவித்தார். காலை முதல் இறுதி வரை ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவை மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்து மண்டலங்களில் மண்டலத்திற்கு இரண்டு குழுக்கள் வீதம் நாற்பது பேர் கொரோனா விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தவும், மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கும் பணியில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்தார்.
வண்டியில போங்க. ஆ? எந்த வண்டியில ஏறினாலும் சரி மாஸ்க் கட்டாம போங்க. சரி, உங்களுக்கு அந்த உங்க முதலாளிகிட்ட சொல்லி மாஸ்க் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும் இந்த மாதிரி வண்டியில. ஆ? சரியா? ஒன்றும் வராது. அதனால கரெக்டா பார்த்து நடத்திக்கிட்டீங்கன்னா போதும்.
சேகர். இல்லை, இந்த இது சமூக இடைவெளி பிடிச்சி வர்றவங்களுக்கு நாங்கள் அந்த வர்றவங்களுக்கு.